Pothigai மலைக்கு போகிறதுக்கு குலசே குளத்துப்பள்ளியிலேருந்து சாய்மரெல்லாம் கிளம்பியாச்சு. என்ட்ரன்ஸில் முதல்ல ஒரு செக் போஸ்ட் இருக்குது. வெஹிக்கிள்லாம் செக் பண்ணி நீங்கள் உள்ளே போகிறதுக்கு பாஸ் வாங்கிறீங்களான்னு கேட்டுட்டு தான் உள்ளே என்ட்ரி பண்ணுறாங்க. வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. Forest department office, water falls. சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம. வன தேவதைகளுக்கும் விநாயகர் பெருமானுக்கு வேல் முருகனுக்கு.
கேரள வனத்துறை சார்பாக நாலாயிரம் ரூபா வாங்குறாங்க. எந்த விதமான சாலை வசதியும் கிடையாது. இதில் தான் அனைத்து வாகனங்களும் வந்து போக வேண்டியிருக்கு. ஒரு பேஜ் நூறு பேர் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. சுமார் நாலு லட்சம் வரைக்கும் பணம் வருது. ஆனால் சாலைகள் வசதி இல்லாமல் இவ்வளோ மோசமாக இருக்குது. அரசாங்கமும் வனத்துறையும் இதற்கு உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த சாலைகளையும் இங்கே வரக்கூடிய பக்தர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் வந்தாச்சு.
ரொம்ப பாதை மோசமாக இருந்தது. வேன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதில் வந்திருக்கு. இந்த இடத்துல வண்டிகள் ஃபுல்லாகவே மெஜாரிட்டியாக தமிழ்நாட்டில் இருந்த வண்டிகள் வந்திருக்கு. கார் பார்க்கிங் விடுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. அதனால் குறைஞ்ச காரில் தான் அங்கே நிற்க முடியும். நம்ம கூட வந்த சாய்மார்கள் எல்லாரும் என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. எல்லாரும் லக்கேஜ் எடுத்துகிட்டு இறங்குறாங்க.
கோழி தூக்கணும் மாதிரிலாம் இருக்கு.
இப்படி பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய காடுகளில் ஒரு விதமான சவுண்டு கேட்குதா? எந்த உரமும் கிடையாது. இயற்கையில் இது எவ்வளவு அழகாக பசுமை நிறைந்து இருக்கு பாருங்க அந்த இலைகள்லாம். நம்மளுடைய வேன் வந்து சிவ ஆர்த்தி இந்த மலைப்பகுதியில் ரொம்ப அருமையாக அவருடைய வாகனம் இயக்கிறக்கூடிய விஷயம் இருந்தது. பேப்பர்ஸ் எல்லாம் செக் பண்ணி சரி பண்ணிக்கிறாங்க. நம்முடைய வாகனத்தை கேரளா ரொம்ப பாதுகாப்பாக இயக்கி இந்த மலைப்பகுதியில் கூட்டு வந்த டிரைவர் இவங்க தான். எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பதினஞ்சு வருஷம் வரேன்.
பதினஞ்சு வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கீங்க. ஓகே. பொதிகை மலையில் அகத்தியரை பார்க்கறதுக்கும் வர்றாங்க, டூரிஸ்ட் மாதிரி ட்ரெக்கிங் வரக்கூடிய டீமும் வர்றாங்க. எல்லாம் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணி வந்திருக்கக்கூடிய மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கூட செக்கிங் முடித்து நடக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்கள் கூட வந்த நாலு நபர்களுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட்டில் ஹைட்டு வெயிட்டு டீட்டெயிலாம் ஃபில் பண்ணாமல் இருந்துச்சு, ப்ரெஷர் எல்லாம். ஸோ அவங்கள ரிட்டன் அனுப்பிட்டாங்க. கீழே போய் டாக்டர் சர்டிஃபிகேட் வந்தால் விடுறேன் அப்படின்னு. அதனால் நாங்கள் வந்திருந்த இருபத்தஞ்சி நபர்களில் நாலு நபர் கழித்து மீதி நபர்கள் போயிட்டுருக்கோம். அவங்க அடுத்தால ஃபாலோ பண்ணி வருவாங்க. காட்டோட டீப்பான ஆழத்தை பார்க்க முடியுது.
மலைகளில் வெள்ளம் வரக்கூடிய நேரங்களில் ஓடி வரக்கூடிய பாதைகளை பார்க்க முடியுது. தேவையில்லாமல் தண்ணியில் கால் வைக்காதீங்க, வைக்கும்போது கவனமாக வைங்க, அட்டைப்பூச்சி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஒரு ஒன்று தான் வச்சிருக்காருண்ணா.
ஐயா ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே ஒன்று ஒன்றா கலத்த ஆரம்பிச்சிட்டாப்புல.
இப்போ நல்லா ம் போயிட்டு போயிடுங்க வரேன். அங்கே வரும்போது இப்போ பேக்கே இல்லாமல் தான் வருவாங்க.
பாதை இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ ரெயின் கோட்லாம் கொண்டு வந்தால் மழையில் நனையாமல் போயிட்டு வரலாம். நாங்கள் வெயிட்டு சமக்க முடியாதுன்னு சொல்லி எங்கள் ரெயின் கோட்லாம் வண்டியில் வச்சுட்டு வந்துட்டோம். நனைஞ்சாலும் பரவாயில்ல, இயற்கையோட இயற்கையாக இருப்போம்னு வந்துட்டு இருக்கோம். எங்களை கூட்டிகிட்டு போகிற கைடு இன்னும் எங்கள் கூட வரல. ஸோ நாங்களே ஒத்தையில போயிட்டுருக்குறோம். காட்டில் கேட்கக்கூடிய சவுண்டு கேட்டிங்களா?
ஏன்னா இதே மாதிரி பாதை போயிட்டே இருக்கணும்.
காட்டில் ஒரு மயில்கல் மாதிரி ஒரு கல்லை பார்க்க முடிஞ்சது.
இப்படிதான் இருக்கும்.
இப்படியே நட்டமா ஏறுற மாதிரி இருந்தா சிரமம்.
ஒரு சில நேரத்தில் அப்படி
அது
ரைட் வாங்க.
இப்படிதான் இருக்கும்.
இப்படி இயற்கையில் வாழ்கிறதுக்கும் போகிறதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இன்னும் போக போக பனி மூட்டத்தோட வானத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம அனுபவிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். குப்பையாக தான் கிடக்கு. வெள்ளையங்கிரி குருசாமி முன்னால் போயிட்டுருக்காரு. போகிற பாதையில் வேர் தெரிகிற அளவுக்கு நிற்கி எப்போனாலும் யார் மேலே வேணாலும் விழலாம்.
இதை விட பெரிய
கட கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் இந்த மலைகளில் பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வந்து சேர முடியும். பாதையில் பூரா இலை உதிர்ந்து கிடக்கு. இந்த இலைகள் காஞ்ச போது
மழை மழை அது மழை இது மழை.
எப்போனாலும் தீ பிடிக்கலாம். அதனால் நெருப்பு பற்றக்கூடிய பொருட்கள் எல்லாம் கொண்டு போக முடியாது. ஃபாரஸ்ட்டு தரமாக செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க.
அதெல்லாம் மினிலாம் பாருங்க, ஏதாவது மினி தான்.
மலையோட ஒரு பகுதியோட உச்சி வந்திருக்கும்.
இந்த ட்ரிப்பு பொறுமையாக பேசத்தான் எல்லாம் நாய் மாதிரி
அப்படியா?
மோசம் அப்படிதானே இருப்பாங்க. அப்படி இருந்தால் தான் அந்த மாதிரி இருக்க முடியும்.
ஆமா ஆமா, அதை சொல்லு. என்ன எஸ்ஐ தானே?
அட்ஜஸ்ட்மெண்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டு இருந்தால் நீங்கள் ஐயா ஒரு நாலாயிரம் தானே.
என்ன ரேஞ்சர்? வாங்க வாங்க அனைவரும்.
ஏப்ரல் மாதம் Pothigai மலை பயணம் வந்துட்டு இருக்கோம். லக்கேஜ்லாம் நிறைய கொண்டு வந்திருந்தோம். மூணு நாளுக்கு ட்ரெஸ்ஸு வேண்டாம், அதெல்லாம் வச்சுட்டு இருக்கிற சிங்கிள் ட்ரெஸ்லேயே போவோம். ஆற்றுல நல்லா குளிப்போம், மழை பெஞ்சாலும் நனைஞ்சுக்குவோம், இயற்கையோட இயற்கையாக இருப்போம்னு சொல்லி போயிட்டுருக்குறோம். காடு எல்லாம் பயங்கரமாக இருக்குது. எங்களை கூட்டிகிட்டு போக வேண்டிய கைடு இன்னும் வரல.
நாட்டாம வந்திருக்காரு. நாட்டாம
ஆமாம்,
வந்தாலும் வராட்டினா
வந்திருக்காரு.
சீனியர் எங்களோட எங்களை இதுக்கு முன்னால் எங்கள் மலைக்கு வந்திருந்த சீனியர் கூட வந்துட்டு இருக்காங்க.
நாங்களும் போயிட்டே இருப்போம்.
கொஞ்சம் மெதுவாக.
வந்தாலும் நாங்கள் போயிடுவோம்.
அவங்கள நம்பி போயிட்டுருக்கோம்.
அந்த நம்பிக்கையில நாங்க போறோம் நாங்க.
ஆமாம், இது எல்லாம் ஐயா தான்.
ஆமா, கொஞ்சம் படிக்கோங்க. நாலு அஞ்சு மணி நேரம் வெயிட் வராங்க. அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி அப்படியே.
ஹாய்,
அருமை அருமை அருமை.
இப்படி காட்டணும் ஐயா. ஐயா வந்ததுக்கப்புறம் வணக்கம் செஞ்சுக்கிட்டு ஆ சரி.
தெரியும் அதுல கால் கால் பாதம் பாதங்கள் நடந்து போகிறது அப்படி எடுங்க. அப்பதான் அது
கொஞ்சம் கரடு முரடா கல்லுகள்லாம் இருக்குது. கவனமாக போயிட்டுருக்குறோம். சைடில் பூரா மழை பெஞ்சதுனால பாசி பிடிச்சி போயிருக்கு. இந்த பக்கம் ஒரு சின்ன ஓடை ஒன்று குறுக்க வருது. ஓடைகளில் கால் வைக்கும்போது கவனம். அட்டைப்பூச்சி ஒரு செகண்டில் அட்டைப்பூச்சி உங்கள் காலில் ஏறிடும். ஸோ தண்ணியில் கால் வைக்காமல் ரொம்ப கவனமாக போகணும். நண்பர் வந்து தாகம் அதிகமாக இருந்ததுனால தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு.
நண்பர் தண்ணி குடிச்சார் அதையும் சொல்லிருங்க.
அட்டைப்பூச்சி ரெண்டு முழுங்கிட்டாரு.
ஆமாம்,
தண்ணிக்குள்ள இருக்காது.
அப்படி அருமையான ஒரு காட்டுக்குள்ளேருந்து அந்த தண்ணி வர்றதை நம்ம பார்க்க முடியுது. எந்த விதமான அசுத்தமும் கலக்காமல் ரொம்ப சுத்தமான ஒரு குடிநீர் இது.
தண்ணிக்குள்ள இருக்காது. தண்ணிக்குள்ள இருக்காது, வெளியே தான்.
கல்லெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரடு முரடாக தான் இருக்குது. அங்கங்கே பறக்க பார்த்தோம்னா நமக்கு அடிபடக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்து ரொம்ப கவனமாக பார்த்து போகணும். அடுத்து ஒரு பள்ளமான பகுதியை பார்த்து போயிட்டுருக்கோம். நம்ம எத்தனை மணிக்கு ஏற ஆரம்பித்தோம்? பாதைகள்லாம் கல்லும் மரத்தோட வேரெல்லாம் தான் இருக்குது. ரொம்ப கவனமாக போகணும். அடுத்து ஒரு சின்ன நீரோடை வருது. தண்ணியில் போகும்போது காலை கவனமாக வச்சுக்கிங்க. அட்டைப்பூச்சி உங்களை அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
விலங்குகள் தண்ணி குடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பள்ளம் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இதில் தான் கவனமாக ஒவ்வொருத்தரும் அடி மேலே அடி எடுத்து வச்சு போயிட்டு இருக்கிறாங்க.
ராக்கி
கொஞ்சம் சைடில் பார்த்தா கூட கால் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மெதுவாக
அது மாதிரி ஏன்னா அவர் ஒரு இதோட இருபத்தஞ்சாயிரம் வராது.
போகிற எல்லா இடத்துலையும் சைடில் பூரா அருவிகள் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த பகுதியில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாரும் சாமி கும்பிட போகிறோம்.
தீர்ப்பவனே
ஞான முதல்வனே. என்ன பாருங்க, இப்படி பாட்டை படிங்க போயிருக்கும்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே.
அப்படியா? இது ஏற்றுக்கிறோம்.
மலையில் வர்ற இடத்துல ஒரு விநாயகர் ஆலயம் இருக்குது. அங்கே எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த யாத்திரை மிகவும் சுகமாக அமையணும் அப்படின்னு சாமி கும்பிட்றோம். மழை எதுவும் வந்துடக்கூடாது, யாருக்கும் எந்த ஆபத்தும் நிகழ்ந்துடக்கூடாது, எல்லாரும் பாதுகாப்பாக போயிட்டு திரும்ப போன போகணும்னு சொல்லி விநாயகர் பெருமானை வணங்கிட்டு எங்களுடைய யாத்திரையை மீண்டும் துவங்க இருக்கிறோம். சில இடங்களில் வெயில் அடிக்க வெளிச்சமாக தெரியுது, சில இடங்களில் இருட்டாக இருக்குது. மலையில் எவ்வளோ பெரிய கல் கிடக்கு பாருங்க, உருண்டு இவ்வளோ பெரிய பாறை இருக்குது. அங்கே
அதான் இந்த பிள்ளையார் கோயில் அந்த மாதிரி முக்கியமான இடம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
ம்
இவ்வளோத்தையும் போட்டிங்க அப்படின்னா டைமிங் ரொம்ப அதிகமாக ஓடும். என்னென்னா
அந்த பக்கம் ஒரு பெரிய மலை தெரியுது. மழை வர மாதிரி இருட்டிக்கிட்டு இருக்கு.
தாங்குமா?
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு தங்கி இருக்கிறதுக்கான ஒரு சின்ன செட்டு இருந்திருக்கு. அதில் விலங்குகள் எதுவும் ஏறி வந்துடக்கூடாதுங்க டெம்பரரியாக பாதை போட்டிருக்காங்க. லதிமொட்டா கேம்ப் டூ அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு ஃபாரஸ்டோட கேம்ப் இருக்குது, நம்ம தங்கக்கூடிய இடம்.
டஃப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஓகே, நாளைக்கு தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
குறுகலான பாதை, பச்சை பசேல் இருக்குது. கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இன்னும் சிறிது நேரத்தில் மழை வர்றதுக்கான அறிகுறி இருக்குது. நல்ல அருமையான கிரவுண்டு மாதிரி இருக்குது.
கிரிக்கெட் விளையாட தான்
இந்த மரம் மட்டும் எப்படியோ தீப்பிடிச்சு எரிஞ்ச மாதிரி இருக்கு. கவனமாக போகணும். எப்போனாலும் யார் மேலேனாலும் இதை ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
தீ இல்லை, உள்ள பிடிக்கல.
வெளிச்சமாக இருக்கு. திடீர்னு பார்த்தா இருட்டாக இருக்கு இந்த பகுதி. இந்த குகைக்குள்ளையும் கவனமாக பார்த்து போகணும்.
அதுவும் காஞ்சி தான் இருக்கும்.
அடுத்த ஒரு சின்ன நீரோடை, கொஞ்சமாக தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அட்டைப்பூச்சிக்கு பயந்து அதில் நிற்காம வேகமாக கடந்து போயிட்டு இருக்கோம். காட்டுக்கே உண்டான ஒரு இயற்கையான சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு செங்குத்தான ஏத்தம், மரத்தோட வேர்களாக இருக்கு. எனக்காக என்னோட லக்கேஜையும் சேர்த்து சுமந்துட்டு வர்றதுனால வெள்ளையங்கிரி குருசாமி ரோல் படுறதை பார்க்க முடியுது. மரண பயத்தில் திருச்செந்தூருக்கு போகிற நினச்சி அரோகரா சொல்கிற சாமிகளை பார்க்க முடியுது.
ஆட்டோவா? அதில் யூசர் ஒன் டூ த்ரீன்னு இருக்கும்.
ம் ம் நல்ல வெளிச்சமாக இருக்கு.
அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
திடீர்னு பார்த்தா ஒரு இருட்டு குகைக்குள்ளே போன மாதிரி இருக்கு. பொதிகை மலை ஃபாரஸ்ட் மிகவும் டீப்பான ஃபாரஸ்ட்னு சொன்னாங்க. ரொம்ப கவனமாக போயிட்டுருக்குறோம். காடு எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்க. அருவியோட மோப்பு பார்க்குறோம். தண்ணி இல்லாமல் இருக்குது. எப்போனாலும் மழை பெஞ்சுனா வெள்ளம் பெருகி இதில் ஓட வாய்ப்புகள் இருக்குது. காட்டில் வேர்கள் எப்படி தொங்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குன்னு. எத்தனை வருடங்களான மரங்கள்னு தெரியல. பழமையான மரங்கள் இதெல்லாம் காட்டில் இருக்க போய் தான் பாதுகாக்க முடியுது. இதுக்கு நம்ம வனத்துறை ஒரு முக்கியமான காரணம். அந்த குகையை தாண்டின உடனே நல்ல வெளிச்சமான ஒரு பகுதி. நடந்து போயிட்டு இருக்கிறோம். வானம் மேகமூட்டத்தோடு தான் இருக்குது. எப்போனாலும் மழை வரும்னு காத்துக்கிட்டு இருக்கோம்.
அழகர் கோயிலுக்கு செல்லும் பாதை மாதிரி இருக்கு. இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை இல்லை. இவர் பாருங்க, இவர் தான் வந்து கேமராமேன். சரியா? அவர் வந்து யூடியூப் வச்சிருக்காரு. பல வந்து நம்ம எல்லாத்தையும் கடைசியில் வாங்கிக்கலாம் அவர்கிட்ட இருந்து.
சாய்மார் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க.
யானை சாமி கிடக்கு.
அந்த பாதையில் வந்து யானையோட சாணி குறைஞ்சது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு மேலே இருக்கும்.
ஒரு வாரம் இருக்கும்.
இந்த சாணி ஃபுல்லாக மக்கி கிடக்குது.
ஆமாம் ஆமாம்,
அப்போ இது என்ன தெரியுதுன்னா யானைகள் இதில் நடமாடக்கூடிய பகுதி நமக்கு தெரிய வருது. ஸோ கவனமாக போய்கிட்டே இருங்க. கடவுள் ஆசையோடு மட்டும் இருந்தால் தான் நீங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு திரும்ப வர முடியும். உங்களுடைய நினைவுகள் எல்லாமே கடவுள் நினச்சிருக்கணும்.
கொஞ்சம் வந்து
ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஒரு ஒரு ஆள் நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது.
குணா குகைக்கு போன மாதிரி இருக்கு.
கொஞ்சம் கவனம் இல்லாமல் நம்ம போனோம்னா கீழே உருண்டு போயிடுவோம். ஸோ நான் வீடியோ எடுக்கிறது ரொம்ப கவனமாக தான் எடுத்துகிட்டு வரேன்.
அந்த போறாரு பார்த்தீங்களா, அவர் வெறும் உடம்பு.
வேறு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கப்பலோட துடுப்பு மாதிரி இருக்குது. அதில் ஆர்வ கோளாறுல ஏறுதாப்புல.
இல்ல இல்ல ஆர்வ கோளாறு இல்ல.
ஆ
ஆமா
சில்லு கொடுத்த
ஸ்டில்லு கொடுக்கவா?
அந்த அங்கிட்டு தெரியுது பாருங்க ரெண்டு மலை.
மொத்தமாக கவர் பண்ணுங்கண்ணே. ஃபஸ்ட்டு எடுப்பு.
இது இந்த குணா படத்துல இந்த மாதிரிலாம் இருக்கு. ஏதாவது டைலாக் சொல்லுங்க.
ஃபாரஸ்ட்டுக்கும் லேடிஸும் வர்றாங்க. எங்கேருந்து வந்திருக்கீங்க?
பிறவம் பிறவம் எர்ணாகுளம்.
அதே எர்ணாகுளம். ஓகே, அவங்களுடைய டீம் எல்லாம் வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வரும் போல் தெரியுது. லக்கேஜ் நிறைய கொண்டு போக வேண்டாம்னு சொல்லி ரெயின் கோட்டையுமே வச்சுட்டு தான் நடந்து போயிட்டுருக்கிறேன். கேமரா மட்டும் பாதுகாத்துட்டா போதும். நம்ம நினைஞ்சாலும் இயற்கையோட இயற்கையாக அந்த யாத்திரையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்கிறேன். கீழே பார்த்தா எங்கே பார்த்தாலும் சின்ன சின்ன நீரோடைகள் ஓடுறதை பார்க்க முடியுது. நீரோடைய சவுண்டு கேட்க முடியுது. சலசலப்பு அந்த காட்டுக்குள்ளே. பாதைகள்லாம் பயங்கரமாக தான் இருக்குது. கல் மரமும் வேருமாக தான் இருக்குது. ரொம்ப கவனமாக தான் நடந்து போகணும். இந்த மாதிரி ஈரமான பகுதிகளில் நிற்கக்கூடாது. உடனே அட்டைப்பூச்சி நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராகிரும். இதிலலாம் அட்டைப்பூச்சி தங்கியிருந்து நம்முடைய காலில் உடனே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் தண்ணியில் கால் வைக்காமல் நிற்காம வேகமாக ஏறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். இந்த காட்டுக்குள்ளே வந்து நம்ம அந்த அகத்திய முனிவரை பார்ப்பதற்கும் இயற்கையை அனுபவிக்கிறதுக்கும் வர்றதுன்னா கடவுள் நினைத்தா மட்டும்தான் இந்த பகுதிக்கு வர முடியும். ஏன்னா அவ்வளவு பாதுகாப்பு இல்லாத ஒரு காடு. எப்போ எந்த விலங்குகள் வந்தாலும் நம்மளால் எங்கே இருந்தும் தப்பி செல்ல முடியாது. அவ்வளோ ஆபத்தான காட்டில் கடவுள் மீது உள்ள நம்பிக்கையில் கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். என் கூட வந்த நண்பர்கள் எல்லாருமே பின்னால் வந்துகிட்டு இருக்காங்க. வழியில் ஒரு சின்ன ஆறு ஓடுது, பாறைகளாக கிடக்கு. அதில் நடந்து போகிறதுக்கு வனத்துறை சார்பாக ஒரு கயிறு கட்டி விட்டுருக்காங்க. அந்த கயிறை பிடிச்சி தான் பேலன்ஸ் பண்ணி நம்ம மேலே போக போகிறோம். தண்ணி எவ்வளோ தெளிவாக விழுதுன்னு பாருங்கள். சுத்தமான தண்ணிங்கனால இதில் தண்ணி குடிச்சிக்கலாம்.
தண்ணி வெளியே வந்து
இப்படி இப்படி நீளம் வந்து படுத்துருவாங்கன்னா நண்டு நண்டு எவ்வளவு பெரிய நண்டு இருக்கு.
ம் இந்த காட்டுக்குள்ள அந்த தண்ணிக்குள்ள ஒரு நண்டு ஓடுறத நம்ம பார்க்க முடியுது.
இல்லை, இந்த ஈரமாக செடி
ஐயா அந்த நண்டை லேசா, ஐயா அந்த நண்டை அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. கிட்ட வந்துட்டு அப்படியே இங்கே மெதுவாக வெளியே கொண்டு முடிஞ்சா கொண்டு வந்து பாருங்க.
வேண்டாமா? அவர் ஏதோ தூக்கி சொன்னாரு.
அதான் அந்த இடத்துல குளிப்போம் குளிப்போம்.
அந்த வருதுலாங்க, அந்த மேலே பெரிய நண்டு போயிடுச்சு, அதை பார்த்துட்டேன்.
ஓகேவா?
ஓகே ஓகே.
அந்த அதான் பாரு.
நண்டு எவ்வளோ பெரிய நண்டுல இருந்தது பாருங்க தண்ணிக்குள்ள.
ஆ கையில பிடிச்சிக்குவார் அவரு. ஆ பிடிச்சி அவர் நண்டை சாப்பிடுவார் அவரு.
நண்டை பிடிச்சிங்களா? காட்டுங்க காட்டுங்க.
நண்டை காமிங்க சார்.
நண்டை நம்ம கூட உள்ள
நண்டுக்காரர் நண்டுக்காரரு
கையில் வச்சு காட்டுவீங்களா?
ஏய் குக்கு புழு
அது கொடுக்கு கீழே தான் இருக்கு.
ஆ, தண்ணியில் இருந்த எவ்வளோ பெரிய ஒரு நண்டை பிடிச்சிருக்காங்க.
அது விவரமா
ஆமா,
பாறையில போய் ஓடுதை படுத்து ஓடுது.
ஆ
அவர் நண்டை பிடித்ததுக்கு காரணத்தினால் அவருக்கு ஒரு சிறந்த பரிசும்.
ஆ கம்பு வச்சு ஒரு
ஆமா
முன்னாடி முன்னாடி வைங்க.
அடியும்.
ஆமா.
எப்படி எப்படி ஏய் ஏய் அது பாறையில விடுங்க ஓடுதை பார்ப்போம்.
ஏய் வார கடிச்சு விட்டு போகுது,
ஆ பாறையில் வைங்க.
பாறை எப்படி ஓடுவது?
நீங்கள் காலில் உங்கள் காலில் ஓட்டிங்க.
நீங்க அதில் காலை வச்சு ஒன்றரை மணி நேரம் எப்படி அவங்க?
ரைட், எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஆ
ஓடி விட்டது.
அவர் வர்றதை பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றாரு பாருங்க. சரியான லக்கேஜ் வச்சிருக்கிறாரு. அப்படியே தவண்டு உருண்டு பிறண்டு வந்துட்டாரு.
இது மட்டும் ஜூம் பண்ணுங்க சார்.
நல்ல சுத்தமான தண்ணியை குடிச்சிட்டு அவ்வளோ பேரும்
இதுக்குள்ள நிக்கிற மாதிரி
இளைப்பாறுதல் எடுத்திருக்காங்க.
ஸ்டெப் ஸ்டெப்பா
எல்லாரும் இப்போ நல்லா ஃப்ரீயாக ப்ரீத் எடுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் முகத்துலையும் அதை நம்ம பார்க்க முடியுது.
ஆமா
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாக்கு தொங்க விட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா. அடுத்து மூக்கு வாய் எல்லாம் தொங்க.
தண்ணி குடிச்சோன்னே எல்லாரோட முகத்துலையும் பிரகாசம் தெரியுது. மீண்டும் மீண்டும் பயணத்தை தொடங்க ஆரம்பித்தோம். மறுபடியும் கல்லும் வேர்களும் கலந்த பகுதியில் ஏற போகிறோம்.
டிரைவர்னாலே சாதா டிரைவர் கிடையாதுங்க, பெரிய பெரிய விஷயம் தானே. ம் டிரைவர்னாலே பெரிய விஷயம். டிரைவர் சாதா புத்தியில் வரையா.
இங்கே ஒரு ஓஸ் போட்டு தண்ணி போயிட்டு இருக்கு. எங்கே எடுத்து கூட்டு போகிறாங்கன்னு தெரியல, இன்னும் போகும்போது தான் தெரியும்.
வந்து மூணாவது கேம்ப்பு.
ஆமா சொல்லாம்ல, அட்டே இல்லைண்ணே அப்படின்னா
இந்த டியூப் வந்து கேம்ப் தான் வருது.
இந்த கேம்புக்கு தான் இந்த டியூப் போயிட்டுருக்கு.
ஆமாம், இந்த சுற்றி குழி வந்து எப்படின்னா, ஆமாம், அதனால் வந்து இந்த கேம்புக்கு போகிற பாதை வாங்க.
ஆ கேம்பு த்ரீ. இன்னும் நம்ம நான் தங்கக்கூடிய இடத்துக்கு இன்னும் பதினாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் இருக்கு.
பதினாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் இருக்கு.
ஃபாரஸ்ட்டில் தண்ணிக்குள்ளே இறங்கின உடனே அட்டை ஏறிடுச்சு. அட்டை அவரை உடம்புல இருந்து ரத்தத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு.
டெட்டால் ஸ்ப்ரே பண்ணிடலாம்
ஆமாம்
பாருங்க.
அதுக்கு டெட்டாயில் உடனே நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம்.
பெருசாக வந்துட்டே இருக்க மாதிரி வராது. ஆ ஆ
ஆ எடுத்தேன் எடுத்தேன்
எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்க.
ஸ்ப்ரே விடுங்க.
தூரத்துக்கு போடுங்க.
வேற எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
கையில் எதுவும் ரத்தம் எதுவும் வந்திருக்கா?
இந்தா.
வந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல கடிச்சிட்டு இருந்திருக்கு. அந்த இடத்துல கெட்ட ரத்தம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த இடத்துல இல்லை, எல்லா இடத்துலையும் கட்டுறது.
ஒரு அழகான பிச்சு பூ மாதிரி ஒரு பூ வழிநடுக கீழே கிடக்குது. என்ன பூன்னு தெரியல.